கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். மத்தேயு அதிகாரம் ஆறு வசனம் முப்பத்தி நான்கு. நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். நம்மளுடைய வாழ்க்கையில் நாளைக்கு என்ன பண்ணுறது, அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணுறது என்று நாம் கவலைப்படுகிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். உங்களுக்கு வேண்டியதையெல்லாம் தேவன் ஏற்கனவே ஆயத்தம் செய்து முடித்து விட்டார். ஆபிரகாமின் கண்ணுக்கு மறைவாக ஆட்டுக்குட்டியை ஆயத்தம் செய்த கர்த்தர் உங்களையும் நடத்த வேண்டிய வழியில் ஆச்சரியமாய் வழி நடத்த நம் தேவன் பெரியவராய் இருக்கிறார். துயரமெல்லாம் புரிந்திடும் தேவனவர் உன் பாரம் சிலுவையில் சுமந்தாரே. துயரமெல்லாம் புரிந்திடும் தேவனவர் உம் பாரம் சிலுவையில் சுமந்தாரே. கவலைகள் அவரிடம் சொல்லிவிடு, கண்ணீர்கள் யாவையும் துடைத்திடுவார். கவலைப்படாதே மகனே, கவலைப்படாதே. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.